ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி. வறட்டு இருமல், காய்ச்சல், நாள்பட்ட சளிக்கு இயற்கை மூலிகை வச்சு ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? வெத்தலை, வெத்தலை எல்லாத்துக்குமே தெரியும். பப்பாளி இலை, பப்பாளி இலை பார்த்துக்கோங்க. ஸோ தும்ப இலை அடுத்து, சரிங்களா? தும்ப இலை பார்க்காதவங்க இதுதான் தும்ப இலை, பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். கீழாநெல்லி, கீழாநெல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஓமவல்லி, அதாவது கற்பூரவல்லின்னு கூட சொல்லுவாங்க, ஓமவல்லி இலை. துளசி, சரிங்களா? அப்புறம் தூதுவளை இலை, தூதுவளை இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இதை எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரத்தில் அரை லிட்ரு தண்ணி ஊற்றியாச்சு, சரிங்களா? ஸோ அரை லிட்ரு தண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூலிகையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அலசி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த இலையெல்லாம் அப்படியே முழுசாக தான் போடணும். அரைச்சும் போடாதீங்க, க கட் பண்ணியும் போடாதீங்க. எப்போவுமே ஒரு பொருள் மேலே கத்தி பட்டுருச்சுன்னா அதோட வேல்யூ போயிடும், சரிங்களா? அது நம்ம உடம்பா இருந்தாலும் சரி, மூலிகையாக இருந்தாலும் சரிங்களா? அதுக்கு பிறகு இஞ்சி, இஞ்சி நல்ல பெரிய துண்டாக ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் கட் பண்ணி துருவி போட்டுக்கிட்டேன், சரிங்களா? நீங்களும் உங்களுக்கு தட்டி கூட போட்டுக்கோங்க, ஆனால் நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். சீரகம், சீரகம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், சரிங்களா? ஸோ மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இதை இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். நல்லா கரண்டியை வச்சு ஒரு கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அந்த இலைலாம் அடியில் போயிடும், தண்ணி மேலே வந்துடும். ஸோ இதை நல்லாவே கொதிக்க வைக்கணும். அந்த இலையில உள்ள சாறுலாம் உள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்லா பயங்கரமாக கொதிக்க வைக்கணும். இப்போ கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஸோ ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, தூதுவளை இலை, தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில் நான் நினச்சி அப்படிங்கிற அந்த பாட்டு பாடுவாங்க. அது தூதுவளை கூட ரொம்ப நல்லது. இதில் நம்ம சேர்த்துக்க எல்லாமே இயற்கை. இயற்கையை மறந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசனில் போகிறதுனால தான் நமக்கு உடம்பு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையா நல்லாவே இந்த கஷாயம் குடிக்கலாம். ரெண்டே நாளில் சளி அப்படியே அறுத்துக்கிட்டு ஓடியாந்துரும் பார்த்துக்கோங்க. இது நான் வந்து அனு அனுபவபூர்வமாக சொல்கிறேன். என் குழந்தைக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் பக்கமே அதிகமாக போகவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கஷாயம் வச்சு தான் நான் கொடுப்பேன். நம்ம பாரம்பரியத்தை மறந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு நிறையா வியாதிகள் வருது. இனிமேலாவது பாரம்பரியத்தை பின்பற்றுவோம்னு நான் நினைக்கிறேன். இந்த கஷாயம் குடிச்சு பாருங்கள், ரெண்டே நாள் தான். உங்களுக்கு என்ன மூலிகை கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் கஷாயம் ரெடி பண்ணுங்கள். இது எல்லாமே போடணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, தேன் எது வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் குழந்தைக்கு தான் கொடுக்க போகிறேன். குழந்தை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவான் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அந்த இலை ஊற ஊற அந்த சாறு அப்படியே நல்லா வரும் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்னோடய குழந்தை குடிச்சிட்டு பார்த்துட்டு சொல்லுவான், சரிங்களா? நீங்களே பாருங்கள்.
சூப்பரா கசக்குதா?
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, ஓகே, குடிச்சு.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது கவி.
ம், சரியாகும் சளி.